Good day to all. Today we are going to, நம்ம இன்னைக்கு வந்து ஒர்க்கிங் கேபிட்டலை தமிழில் பார்க்க போகிறோம். ஒர்க்கிங் கேபிட்டல்னா என்ன, ஒர்க்கிங் கேபிட்டல்னா என்ன, அது எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், எந்த மாதிரி பண்ணால் நம்ம பிஸ்னஸ்க்கு யூஸ் ஆகும். Let us see this. Uh, see, working capitalல எப்படி ஒர்க்கிங் கேபிட்டல்னா இல்லை மிஷின் இருக்கும், பில்டிங் இருக்கும், business we are we are doing it. Service provide பண்ணணும், இல்லாட்டினா சேல்ஸ் பண்ணி ஆகணும். சேல்ஸ் பண்ணணும்னா என்ன வேணும்? ரா மெட்டீரியல் வேணும் நம்ம கையில், கேஷு வேணும். ஏன்னா சேலரி, இபி, லைக் that எல்லாம் எக்ஸ்பென்சஸ்க்காக கேஷ் வேணும். இது தவிர நம்ம வந்து சன்ட்ரி டெட்டாஸ்லேருந்து சன்ட்ரி கிரெடிட்டாஸ்லேருந்து பொருள் எல்லாம் கடன் வாங்கியிருப்போம். ஸோ இது ஒரு சைக்கிளாக ஃபார்ம் ஆகி இந்த சைக்கிள் தான் ஒர்க்கிங் கேபிட்டல் சைக்கிள் ஆகுது. இந்த ஒர்க்கிங் கேபிட்டலை நம்ம எப்படி எப்படி பண்ணால் என்ன ஆகும் அப்படிங்க, எப்படி பண்ணால் எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சி, நான் வந்து I am D Murali, chartered accountant and company secretary, AMFI registered mutual fund distributor. Dharani Capital is is about to get registered as SEBI registered investment advisor July month ஆகிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிருக்கோம். We will do it. So now இப்போ நம்ம இதில் let us analyse working capital. Okay, working கேபிட்டல்னா what I said is, நான் என்ன சொன்னேன்னா கரண்ட் அசட்னா என்னன்னு பார்க்கணும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து கேபிட்டல் அசட்ஸ் வந்து building, machinery, okay, and term loans. இப்போ நம்ம இதை வச்சுக்கிட்டு நம்ம டே டு டே பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நமக்கு தேவையானது ரா மெட்டீரியல், இன்வென்டரி வேணும், ப்ளஸ்ஸு கேஷ் கையில் வேணும். இதை வச்சு நம்ம ப்ரொடக்ஷன் எடுத்து க கிரெடிட் சேல்ஸுக்கு, பொதுவாக கிரெடிட் சேல்ஸ் தான் நடக்கும். ஏன்னா ஓகே, அப்போ சன்ட்ரி கிரெடிட்டர்ஸு, இந்த சைக்கிளை மேனேஜ் பண்ணுறது தான் ஒர்க்கிங் கேபிட்டல். ஓகே, ஒர்க்கிங் கேபிட்டலுங்கிறது ஓகே. நான் இப்போ போகிறோம். நெக்ஸ்ட்டு ஒர்க்கிங் கேபிட்டலுடைய காம்போனன்ட் என்ன? ஒர்க்கிங் கேபிட்டல் ஃபஸ்ட்டு இன்வென்ட்ரி வேணும், ரா மெட்டீரியல் வேணும் கையில். அப்புறமேட்டு ரிசீவபிள்ஸ், இந்த இப்போ நம்ம விற்றுருக்கோம் இல்லைங்களா? இந்த பொருள் எல்லாம் விற்று நமக்கு வர்றது டெட்டார்ஸ், ரிசீவபிள்ஸ். அவங்ககிட்ட இருந்து நம்ம பணம் ரொட்டேட் ஆகிக்கிட்டே இருக்கணும். அதுதான் இம்பார்ட்டண்ட்டு. ப்ளஸ் ப்ரீபெய்டு எக்ஸ்பென்சஸ், சில எக்ஸ்பென்சஸ் எல்லாம் மேனுஃபேக்சரிங் ரிலேட்டட் இது பண்ணுறதுக்கு பேர் தான் Current Assets. Okay, அப்புறமேட்டு கரண்ட் லயபிலிட்டிஸ் எடுத்துக்கிட்டோம்னா பேயபிள்ஸ். பேயபிள்ஸில் என்ன? பொருள் எல்லாம் நம்ம கடன் வாங்கியிருப்போம். இபி சார்ஜஸ் வரும், சேலரி வேஜஸ் ஒன்றாந்தேதி பேமெண்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி production related production and sales related உடைய பேயபிள்ஸ் வந்து கரண்ட் லயபிலிட்டிஸ் வச்சுக்கிறோம். ஓகேங்களா? இப்போ இதனுடைய இப்போ இந்த கேப்பு தான் working capital. Current assets minus current liabilities எடுத்தோம்னா இதனுடைய கேப்பு தான் நமக்கு ஒர்க்கிங் கேபிட்டலாக ஃபார்ம் ஆகுது. இந்த ஒர்க்கிங் கேபிட்டலை எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக பிஸ்னஸை யூஸ் பண்ணாதான் சக்ஸஸ் ஆக முடியும். ஓகேங்க சார். இப்போ வந்து இதனுடைய இம்பார்ட்டன்ஸ் எப்படி பார்க்கலாம்னா, Working Capital நம்ம ரொம்ப கையில் கம்மியாக இருக்குன்னு வைங்க. இப்போ நல்லா ஆர்டர் இருக்குது, நம்ம கையில் ரா மெட்டீரியலோ கொடுக்க காசு இல்லைன்னா அது வந்து நமக்கு ஒரு ஹர்டல் ஆயிரும் இல்லைங்களா? So it becomes very difficult. ஒரு ஒரு ஆப்ரேட்டிங் பிளான் என்ன, நம்முடைய ப்ராஃபிட் டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு கையில் காசு இல்லாமல் முடியாது. அதனால் நம்முடைய குரோத் வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாக்னெட் ஆயிரும். ஸோ என்னோட Working Capital பற்றாக்குறைங்கிறது ரொம்ப சீரியஸான விஷயம். அது இல்லாமல் பிஸ்னஸ் ரன் பண்ணுறது கஷ்டம். அப்போ நம்ம அதை எப்படி பிளான் பண்ணணும்? கரெக்டான Working Capital இருக்கிறதுக்காக பண்ணணும். ஓகே, இன்னொரு பாயிண்ட். சரி சரி என்கிட்ட Working Capital கம்மியாக இருக்குது, நிறையா வச்சுக்கலாமா அப்படின்னா ரா மெட்டீரியல் நிறையா வாங்கி போட்டுறேன், அப்புறம் கேஷ் பேங்க்கில் ஃபுல்லாக வச்சுருக்கேன் அப்படின்னா அதுவும் தப்பு தான். ஏன்னா எது எவ்வளோ தேவையோ அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணால் போதும். அதுக்கு மேலே நீங்கள் வைக்கிறது வந்து அவங்களுடைய முதல்ல உங்களுடைய கேபிட்டல் பணத்தை ஒரு இடத்துல போய் அன்னெசரியாக பிளாக் பண்ணுறீங்க. ஓகே ஓகே அப்போ அப்போ நம்ம வந்து ஒர்க்கிங் கேபிட்டலை பிளான் பண்ணணும். ஒர்க்கிங் கேபிட்டலை பிளான் எப்படி பண்ணுறது? Working Capital எவ்வளோ தேவை அப்படி பிஸ்னஸுக்கு எவ்வளோ தேவைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். எப்படி புரிஞ்சுக்கிறது? ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கிறது எப்படி, அதை கால்குலேஷன் பண்ணுறது எப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒரு Working Capital எது எது நம்மளை வந்து அஃபெக்ட் ஆகும்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா பிளானிங் பண்ணுறது ஈஸியாகும். ஃபஸ்ட்டு வந்து நம்முடைய பிஸ்னஸ் நேச்சர் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும். ஒரு கம்பெனியில் நம்ம வேலை பார்க்குறோம்னா அந்த கம்பெனியுடைய பிஸ்னஸ் நேச்சர் என்ன, அதாவது Working Capital Cycle என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒர்க்கிங் ஸோ ஒர்க்கிங் அந்த சைக்கிள் பீரியடுங்கிறது அதிகமாக அதிகமாக உங்களுக்கு Working Capital அதிகம் தேவைப்படும். Working Capital அப்போ அந்த சைக்கிள்ங்கிறது என்ன? Working Capital சைக்கிள்னா ரா மெட்டீரியல் வாங்குகிறோம், ப்ரொடக்ஷன் பண்ணுறோம், சேல்ஸ் பண்ணுறோம். கடன் டெட்டாஸ் தான் பொதுவாக சேல்ஸ் பண்ணுறோம். டெட்டாஸ்லேருந்து பணம் வரணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ லோக்கல்னால் ஓகே, தேர்ட்டி டேஸு சிக்ஸ்டி டேஸில் பணம் வரணும். அவங்ககிட்ட பணம் வரலைன்னு அவங்கள ஃபாலோ பண்ணி வாங்கணும். இது இந்த இந்த சைக்கிளை வந்து எஃபெக்டிவாக ஒவ்வொரு காம்பனண்ட்டையும் நீங்கள் அச்சீவ், ஒவ்வொரு காம்பனண்ட்டையும் நீங்கள் நம்ம வந்து அட்டன் பண்ணால் தான் நம்முடைய பிஸ்னஸ் வந்து லாபமாகவும் கரெக்டாகவும் நடக்கும். ஓகே, இப்போ அதனால் இது ஒர்க்கிங் கேபிட்டலுடைய தேவையை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கிறாங்க. Working Capital நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபிக்ஸட் பண்ணிக்கணும். ஃபிக்ஸட் Working Capital, அதாவது மினிமம் எனக்கு Working Capital வேணும். எப்படி மினிமங்கிறத டார்கெட் பண்ணுறது? மினிமங்கிறது இப்போ வந்து ஒரு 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 எக்ஸாம்பிள், ஒரு கம்பெனி வந்து ஒரு கோடி ரூபா சேல்ஸ் பண்ணுறதுன்னு வச்சுக்கிட்டோம்னா, ஒரு கோடி ரூபா சேல்ஸுக்கு ஏ ரா மெட்டீரியல் எவ்வளோ தேவை? ஓகே, ப்ளஸ்ஸு ஃபிக்ஸ் எக்ஸ்பென்சஸ் என்னென்ன வரும்? சேலரி, இபி, டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ்ஸு, இந்த டே டு டே எக்ஸ்பெண்டிச்சர், இதுக்கெல்லாம் எவ்வளோ ஃபிக்ஸடை வச்சுக்கணும். ஃபிக்ஸடை வச்சு, அதாவது மினிமம் Working Capital இவ்வளோ தான் அப்படிங்கிறத முதல்ல கால்குலேஷன் பண்ணிக்கணும். அப்புறமேட்டு வேரியபிள் Working Capital அதுக்கு மேலே ஏன் தேவை, எப்படி தேவை அப்படிங்கிறத கால்குலேஷன் பண்ணும்போது தான் ஒர்க்கிங் கேபிட்டலில் ஒரு கண்ட்ரோல் கிடைக்கும். ஒர்க்கிங் கேபிட்டலுடைய கேப்பை பண்ணணும். முதல்ல வந்து மினிமம் எவ்வளோ தேவைங்கிறத நம்ம கணக்கு பண்ணிக்கணும். ப்ளஸ் அடிஷ்னல் தேவைங்கிறத கணக்கு பண்ணிக்கணும். ஓகே, இது எப்படிங்க பண்ணுறது? இது இது இந்த ஒர்க்கிங் கேபிட்டலை டிசைட் பண்ணுறது எப்படின்னா, நம்முடைய ப்ரொடக்ஷன் பாலிசிஸ். ப்ரொடக்ஷன் பாலிசி நான் அதிகமாக அதிகமாக நான் ப்ரொடக்ஷன் பண்ணி இன்வென்ட்ரியை நான் அக்குமுலேட் பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா, Working Capital இன்வென்ட்ரியில் போய் மாட்டிக்கிறோம், அதாவது ஃபினிஷிங் குட்ஸில் போய் மாட்டிக்கிறோம். நீங்கள் என்றைக்கு அது சேல்ஸ் ஆகி டெட்டாஸ்லேருந்து உங்களுக்கு பணம் வருதோ அன்றைக்கி தான் அந்த சைக்கிள் கம்ப்ளீட் ஆகும். இந்த சைக்கிளை வந்து ஸ்பீடப் பண்ணணும். இந்த சைக்கிளை ஸ்பீடப் பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னா, இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணணும். முக்கியமாக ஒர்க்கிங் கேபிட்டலை பண்ணுறது ரொம்ப முக்கியம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் எப்படி, மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் ரொம்ப லாங் ஆக உங்களுக்கு Working Capital ஜாஸ்தியாகும். அதே மாதிரி கிரெடிட் சைக்கிளை நீங்கள் டெட்டாஸுக்கு வந்து இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், யூஎஸ்ஏ இந்த மாதிரி கண்ட்ரி எக்ஸ்போர்ட் பண்ணோம்னா அவனை போய் அரைவ் ஆகும்போது ஃபார்ட்டி டேஸ் ஆகும். அவன் ஒரு சிக்ஸ்டி ஆர் நைன்ட்டி டேஸ் எடுத்தான்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி டேஸில் தான் உங்களுக்கு பணம் வரும். இந்த இந்த சைக்கிளுடைய பீரியடை நீங்கள் கணக்கு பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லிவரேஜ் பண்ணணும். ஓகே, இப்போ அதான் ஸ்டார்ட். அப்போ நம்ம இந்த Current Assets எவ்வளவு, கரண்ட் லயபிலிட்டிஸ் எவ்வளவு அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்மளுடைய கேப்பு வந்து Working Capital கேப்புங்கிறோம். இது ஒரு என்னன்னா, கரண்ட் அசட்ஸில் இன்வென்ட்ரி இதெல்லாம் போட்டுரும். கரண்ட் லையபிலிட்டிஸில் பொதுவாக பேங்க் ஃபைனான்ஸு, ஓடி அல்லது சிசி வாங்கி நம்ம பண்ணுவோம். இது தவிர கே இடையில கேப் வருதுன்னா அது என்ன அர்த்தம்? அந்த கேப் வந்து லாங் டேர்மில் இருந்து உங்கள் பணம் வருது. ஒர்க்கிங் கேபிட்டல் அசட்ஸில் இன்வெ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். Bank loan and sundry creditors, அதாவது பொருள் எல்லாம் கடன் வாங்கி அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். இது ரெண்டுக்கு இடையில கேப் வரும்போது Working Capital கேப்புங்கிறது Working Capital gap எப்படி வருதுன்னா, அது உங்களுடைய லாங் டேர்ம், உங்களுடைய சொந்த கேபிட்டலோ அல்லது டேர்ம் லோன், இந்த மாதிரி டேர்ம் லோன் இந்த இதில் வாங்கினீங்கன்னா அது அதில் வர பணம். சரி, ஓகே. இந்த இப்போ ஒர்க்கிங் இந்த Working Capital அது கேப் அதிகமாக அதிகமாக என்ன ஆகுதுன்னா, நீங்கள் உங்களுடைய லாங் டேர்ம் ஃபண்டை அங்கே ரிலீஸ் பண்ணியிருக்கீங்கன்ற அர்த்தம். அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, Working Capital கேப்பை எப்பயும் ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே வைக்க மாட்டாங்க. பேங்க்கோ அல்லது யாராக இருந்தாலுமே ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே கொண்டு போக மாட்டாங்க. ஸோ இதை எப்படி கால்குலேஷன் பண்ணுறது கம்ப்ளீட்டாக வித் லைவ் எக்ஸாம்பிளோட பார்ப்போம். ஓகே, இந்த ஸோ ஆஸ் ஏ பேசிக் நம்ம வந்து Working Capital ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இனி அடுத்தது டீப்பாக ஒவ்வொரு ஐட்டமாக நம்ம கால்குலேட் பண்ணுவோம். Thank you. ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு, உங்களுக்கு பேசிக் ஐடியா தெரிஞ்சுன்னா please share and subscribe to the Dharani Finance. Thank you for watching.